Chennai Speed News.
பி.டி.லீ. செங்கல்வராயநாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரியில் 78வது சுதந்திர தினவிழா வேப்பேரி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சி.என்.டி. முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவரும் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசருமான பி. கலையரசன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் ஜெகநாதன், ஏகாம்பரம், மோகன்ராஜ், முன்னாள் மாவட்ட நீதிபதி சாம்பசிவம், பேராசிரியர் அருளரசு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பி.டி.லீ. செங்கல்வராயர் உறுப்பினர்கள் we. Chandrasekaran, S. Sathapillai, R. Kannaiyan, S. Renuka, Venkatesh, M. Rajendran, P. Aristotle, M. N. Vijayasundaram ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி விடுதி மாணவர்களுக்கு கிரிக்கெட், ஹாக்கி, பேட்மிண்டன், கூடைப்பந்து ஆகிய விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. சி.என்.டி. முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ஏ. பாஸ்கர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: 50 முன்னாள் மாணவர்கள் சீர் என்ற திட்டத்தின் மூலம் 50 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கான படிப்பு செலவினை ஏற்றுக்கொள்கின்றனர். ஏற்கனவே கார்பஸ் ஃபண்ட் வங்கிக் கணக்கை துவக்கி அதன் மூலம் ஆண்டுதோறும் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை செலுத்தி வருகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் 1964ஆம் ஆண்டு படித்த 85 வயதான முன்னாள் மாணவர் கோபிநாத் என்பவர் கலந்து கொண்டு வள்ளல் பி.டி.லீ. செங்கல்வராய நாயக்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் 1960, 65, 80களில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பலரும் ஆர்வமுடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
பெற்றோம் அவர்களெல்லாம் நினைவு கூறுகின்ற வகையில் நல்ல கருத்துக்களையும் சொல்லி அவர்களை நினைவு கூர்ந்து மற்றும் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இப்பொழுது 10 முதல் 24 வயதில் உள்ள இளமை பருவத்தினர் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எப்படி நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி அமர்ந்திருக்கின்றார்கள்.
இங்குள்ள மாணவர்களுக்கு பெருமைமிக்க ட்ரஸ்டியிலிருந்து வந்த தலைவர் அவர்களுக்கு எனது நன்றி.
மாணவர்கள் அவனை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சார் இப்படி பாருங்க சார். சார் சார் இப்படி பாருங்க.
இங்க பாருங்க sir.
Sir ready sir, please. Sir video camera பாருங்க ஃபர்ஸ்ட்.
Sir ready? Okay sir.
அந்த மைக் ஆஃப், இந்த மைக் ஆஃப் பண்ணுங்க.
இன்றைய தினம் ஆரம்பிக்கலாமா? வணக்கம். இன்றைய தினம் பி.டி.லீ. செங்கல்வராயநாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்களுடைய பொதுக்குழு மற்றும் ஆண்டு விழா. இன்றைய கூடுகையில் இந்த கல்வி நிறுவனத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் மேம்பாட்டிற்காகவும் மற்றும் இங்கு பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை வகுக்கின்ற வகையிலே இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். கடந்த ஆண்டிலும் இங்கு பயிலுகின்ற மாணவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கும் தேவைப்படுகின்ற ஒட்டுமொத்த கல்வி செலவினங்களையும் ஏற்கின்ற வகையிலே சீட் என்கின்ற அந்த திட்டத்தினை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக 50 நன்கொடையாளர்கள் முன்வந்த காரணத்தினாலே 50 மாணவ மாணவியர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கான மொத்த படிப்பு செலவுகளையும் ஏற்கின்ற வகையிலே இந்த முன்னாள் மாணவர் சங்கம் முடிவெடுத்து அவர்களுக்கு அந்த உதவியை வழங்கியிருக்கின்றது. மேலும் கார்பஸ் ஃபண்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே அதற்கான நிதியினை தனியாக வங்கியிலே ஏற்படுத்தி அதன் வட்டியிலிருந்து மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் கல்வி கட்டணத்தை வழங்குகின்ற ஒரு உதவியினையும் செய்து வருகின்றது. மேலும் முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய அனுபவங்களை அறிவினையும் பகிர்கின்ற வகையிலே இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கின்ற வகையிலே ஒன் டே லெக்சர் என்கின்ற அந்த திட்டத்தினையும் கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தி தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றோம். மேலும் பணிபுரிகின்ற முன்னாள் மாணவர்களுடைய அவர்களுடைய துறைகளிலே இந்த மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே பரிச்சயப்படுத்துகின்ற வகையிலே அவர்களை எல்லாம் அங்கு இட்டு சென்று அவர்களுக்கு அந்த பணியிடங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி அங்கு நடக்கின்ற தொழில்நுட்ப விஷயங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்துகின்ற ஒரு அளப்பரிய பணிகளையும் இந்த முன்னாள் மாணவர் சங்கம் செய்து வருகின்றது. இதையும் தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று இந்த தருணத்திலே சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம். ட்ரஸ்ட் சார்பில் ஒரு நிகழ்ச்சி இப்பதான் முடிஞ்சது.
ஃபிளாக் ஹாஸ்டிங் பண்ணியிருந்தோம். பாலிடெக்னிக்கில் முன்னாள் மாணவர்கள் எல்லாமே கலை நிகழ்ச்சி நடந்தது. அது முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து முன்னாள் நினைவு சிலைக்கு மாலை அடுத்தபடியாக சீட் ஸ்கீமை பற்றி தலைவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அதாவது இந்த கூடுகையிலே 1960ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் கூட பங்கேற்றிருக்கிறார்கள். சுமார் 87 வயதுள்ள மரியாதைக்குரிய கோபிநாத் ஐயா அவர்கள் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்தான் நம்முடைய வள்ளல் நாயக்கர் சிலை அவர்களுக்கு மாலை அணிவித்தார்கள். 60லிருந்து தொடர்ந்து 65, 70, 75, 80 என்று பல்வேறு காலகட்டங்களிலே இங்கு பயின்ற மாணவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறார்கள். இந்த விழா கடந்த 10-12 ஆண்டுகளாகத்தான் நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து இந்த விழாவை மென்மேலும் சிறப்பாக நடத்த திட்டமிட்டிருக்கிறது.
ட்ரஸ்ட் சார்பா
ஏ பாஸ்கர், முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவர்.
பிரசிடென்ட் தான் பிரசிடென்ட். தனியா. சரி, ஓகே. ஓகே.